புஜாராக்கு ஒரு சட்டம், சுப்மன் கில்லுக்கு மட்டும் ஒரு சட்டமா? இருந்தாலும் நீங்க சுப்மன் கில்லுக்கு ரொம்ப தான்ப்பா இடம் கொடுக்குறீங்க, இது சுத்தமா சரியில்லை. இப்படிதாங்க நம்ம இந்திய அணியோட முன்னாள் கேப்டனான Anil Kumble வந்து சுப்மன் கில்ல ரொம்பவே விமர்சனம் பண்ணிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்து கூட விளையாண்ட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை ஜெயிக்க வேண்டிய டெஸ்ட் மேட்ச் வந்து தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் Anil Kumble வந்து சுப்மன் கில்ல பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. இவர் என்ன, இவர் பாட்டுக்கு ஸ்பின்னர்ஸோட பால்ல அசால்ட்டா அவுட் ஆயிட்டு போய்கிட்டே வந்திருக்காரு. இவர் இது வரைக்கும் விளையாண்ட பத்து இன்னிங்ஸ்ல மொத்தமே நாற்பத்தேழு ரன் தான் வந்து எடுத்திருக்காரு. இதனால இவர் ஆவரேஜா வந்து இருபத்தோரு ரன்னு தான் வந்து எடுத்திருக்காரு. இதே மாதிரி விளையாண்டா எப்படி? கொஞ்சமாவது Shubman Gill வந்து ஸ்பின்னர்ஸோட பாலை வந்து எப்படி எதிர்கொள்றது அப்படின்றத வந்து கத்துக்கணும். ஏன்னா Shubman Gill என்ன தப்பு பண்றாருன்னா, பேட்டை ரொம்ப டைட்டா இறுக்கமா பிடிச்சிட்டு வந்து விளையாடுறாரு. இந்த மாதிரி வந்து விளையாடுறது என்ன மாதிரி கண்டிஷனுக்கு ஓகேனா, பால் வந்து ஈஸியா பேட்டுக்கு வரும்போதும் அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பவுலிங் போடும்போது இந்த மாதிரி பேட்டை டைட்டா பிடிச்சிட்டு விளையாடலாம். ஸ்பின்னர்ஸ் வந்து பவுலிங் போடும்போது அவங்களை எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்ம கான்பிடண்டா பேட்டை வந்து கொஞ்சம் தளர்வா தான் வந்து வச்சுக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்களோட பால்ல வந்து நம்ம அடிக்க முடியும். இல்ல டைட்டா வந்து பிடிக்கும் போது இதனாலதான் வந்து Shubman Gill வந்து அவுட் ஆயிடுறாரு. அதனால அவருக்கு என்னதான் திறமைகள் இருந்தாலுமே கூட ஒரு சில நுணுக்கங்கள் வந்து அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால Shubman Gill வந்து இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச் எல்லாம் விளையாடுறதுக்கு முன்னாடி அவர் போய் ஸ்பின்னர்ஸோட பாலை வந்து எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டு வரணும். அப்படின்னாதான் வந்து சுப்மன் கில்னால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா புஜாரா வந்து இது வரைக்கும் நூறு டெஸ்ட் மேட்ச் வரைக்கும் வந்து விளையாண்டுருக்காரு. அவருக்கு கூட அந்த அளவுக்கு சலுகைகள் வந்து கொடுக்கல. ஆனா Shubman Gill வந்து எத்தனை தடவை சொதப்புனாலும் அவருக்கு தேவையான சலுகைகளை வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. இது வந்து சரியில்லை. அதனால சுப்மன் கில்லுக்கு கொடுக்க வேண்டிய பிராக்டிஸ முதல் கரெக்டா கொடுங்க, அப்பதான் அவரால் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிருக்காருங்க. உண்மையிலே அவர் சொன்னது கரெக்ட் தாங்க. Shubman Gill வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கூட வந்து பரவாயில்ல, செகண்ட் இன்னிங்ஸ்ல எல்லாம் வந்து பயங்கரமா வந்து சொதப்பிட்டாரு. அவர் வந்து கொஞ்ச நேரம் நின்னு ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிருக்கலாம். ஆனா Shubman Gill வந்து வந்தவுடனே டக் அவுட் ஆயிட்டு அவர் பாட்டுக்கு வந்து கிளம்பிட்டாரு. இது மாதிரி பல மேட்ச்ல வந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாம அவர் வந்து அவுட் ஆயிட்டு போறது அவர் மேல நிறைய விமர்சனத்தை தான் வந்து எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது Shubman Gill வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த சமயத்துலதான் எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, எப்பா இப்ப இருக்கிற பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்காங்கன்னா டெஸ்ட்டை வந்து டி டுவெண்ட்டி மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு அதிரடியா விளையாட அவுட் ஆக கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது டெஸ்ட்டை ப்ராப்பரா விளையாடுற ஒரு பேட்ஸ்மேனை வந்து நீங்க வந்து போட்டிருக்கணும். நீங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா, புஜாரா ரஹானே ரெண்டு பேருமே வந்து கழட்டி விட்டதுதான். ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரையாவது வந்து போட்டிருக்கணும். ரஹானேவெல்லாம் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருப்பாரு. நீங்க திடுதுப்புன்னு அவங்க ரெண்டு பேருமே கழட்டி விட்டதுதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Anil Kumble அவர்கள் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.